சமீபத்தில் அமைச்சர் விஜயபாஸ்கர் உட்பட ஒரு சிலரது வீடுகளில் வருமான வரித்துறை ரெய்டு நடந்தாலும் sarathkumar வீட்டில் ரெய்டு நடந்ததற்கு மட்டும் வேறு ஒரு முக்கிய காரணம் கூறப்படுகிறது. தமிழகத்தில் காலூன்ற முயற்சித்து கொண்டிருக்கும் பாஜக ரஜினி உட்பட பெரிய நடிகர்களை கட்சியில் இழுக்க முயற்சித்து வருகிறது. இந்த நிலையில் பண நெருக்கடியில் இருந்த sarathkumarுக்கு ஜாதி ஓட்டு கணிசமாக இருப்பதை கேள்விப்பட்டு அவரை ஒரு தூதர் மூலம் அணுகி கட்சியில் இணைந்து விடுமாறு கேட்டுக்கொண்டது பாஜக. 10 கோடி தந்தால் கட்சியை கலைத்துவிட்டு தாமரையுடன் இணைந்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளார் sarathkumar. இது குறித்து மேலிடத்தில் அந்த தூதர் பேசிக் கொண்டிருக்கும் போதே டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக செயல்படும்படி கேட்டுக்கொண்ட விஜயபாஸ்கர் sarathkumar பண நெருக்கடியில் இருப்பதை அறிந்து உடனடியாக 10 கோடி ரூபாயையும் கொடுத்துள்ளார். பாஜக தரப்பு யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கையில் கேஷ் உடன் வந்த விஜயபாஸ்கருக்கு ஓகே சொல்லியுள்ளார் sarathkumar. இந்த நம்பிக்கை துரோகத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த பாஜக உடனடியாக தங்கள் அதிகாரம் மூலம் வருமான வரித்துறையினரை ஏவி விட்டு அதிரடி சோதனை நடத்தியது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.